நான் கோயிலுக்குள்ளே போக முடியல, நட பூட்டி இருக்கு. எப்போ திறக்கிறாங்க என்ன ஏதுன்னு நமக்கு ஒன்றும் சரியாக தெரியல. ரொம்ப பழையமாக இந்த கோயிலுங்க.
வச்சிருக்கணுமோ?
ஆமாம், பாருங்க, மூவாயிரம் வருஷத்துக்கு மேலே தான் இருக்கும். நம்மளால் உள்ளே போக முடியல.
கற்பூரம் கொளுத்துறதா?
ம், பழைய காலத்தில் கற்பூரம் கொளுத்துறதுக்காக வச்சுருந்தது. இது வாசல்.
மக்கள் இருந்து பாக்கா.
இது எதுக்காவது வாசல் போட்டிருப்பாங்க.
நுழைவாசல் இந்த பக்கம்
ம், இது இப்போ கட்டியிருக்காங்க. ஆமாம், பழைய கட்டில். ம், நலிவடைஞ்சு இருக்குன்னு நினைக்கிறேன். பத்து ரெண்டு மூவாயிரம் வருஷத்துக்கிட்ட இருக்குமோ? ரெண்டு வருஷமாவது குறைஞ்சது இருக்குன்னு நினைக்கிறேன். சேதம் அடைஞ்சிட்டு, பராமரிப்பு இல்லாமல் அப்படியே சேதம் அடைஞ்சிட்டு. தமிழ்நாட்டில் தாங்க அவ்வளோ கோயில் இப்படி இருக்கு. நிறைய சிற்பங்கள் சேதம் அடைஞ்சிட்டு, சில சிற்பங்கள் இருக்கு. விநாயகர் செதுக்கியிருக்காங்க. பழைய காலத்து கட்டுங்க, ரொம்ப பழைய காலத்து கட்டு, பழைய காலத்து செங்கல், ராஜராஜ சோழ காலத்தில் உள்ள செங்கல்னு சொல்லுவாங்களே அதே தான். நிறைய சிற்பங்கள் சேதம் அடைஞ்சிட்டு, ஒரு சில சிற்பங்கள்ல தான் இருக்குது. ஆனால் அது என்ன ஏதுங்கிறது நமக்கு கிளியராக தெரியல. என்ன ஏதுன்னு ஒன்றும் சரியாக தெரியல. அந்த பக்கம் ஒரு மண்டபம் வேறு ஒன்று இருக்குது, அதுலேயும் போய் பார்க்கலாம்.
இது இது மரம் தானே ரெண்டுமே.
ம், இது பூஜைகள் வைக்கிறாங்களா, எப்போ வைக்கிறாங்க, என்ன ஏதுன்னு எந்த டீட்டெயிலும் தெரியல. யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஆள் நடமாட்டமே இருந்தது மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் சாதம் வச்சுருக்காங்க, காலையில் வச்சது மாதிரி தான் இருக்குது. எப்படியோ தெரியல.
எறும்பு தள்ளி கொண்டு வச்சிருக்காங்க.
ம்.